நீங்கள் எதற்காக வந்துள்ளீர்களோ அதை செய்யுங்கள் என்று கீதை கூறுகிறது. அதை நான் நம்புகிறேன் என்று மனு பாக்கர் கூறினார்.
In Gita, Krishna says to Arjun that, you focus on your karma and not on the outcome of the karma. Only that was running in my head.
21ஆம் நூற்றாண்டிலும் கூட பகவத்கீதையுடைய ரெலவன்ஸ் என்ன அப்படிங்கிறத ஹிந்து சமயத்தின் எதிரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அத்தனை பேருக்கும் மனு பாக்கர் பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்துல மன்மோகன் சிங்கை பத்தி எல்லாருமே சொல்லிட்டு இருந்த வார்த்தை ஒரு பலவீனமான பிரதமர். அதை மோடியை நோக்கி திருப்புவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார். மோடியின் மூன்றாவது அரசு வந்ததற்கு பிறகுதான் பயங்கரவாதிகள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னா அதையே எப்படி சொல்லலாம்? முதன்முறையாக எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை ராகுல் காந்தி அடைந்ததற்கு பிறகுதான் பயங்கரவாதிகளுக்கு உற்சாகம் ஏற்பட்டிருக்கிறது அப்படி சொல்லலாம்ல. சோ பிஜேபி சைட்ல இப்படி ஒரு கவுண்டர் வைக்க வேண்டாமா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இந்தியாவின் வெண்கல வீராங்கனை கூறியதை கவனித்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பதக்க பட்டியலில் கணக்கை தொடங்கி இருக்கிறது இந்தியா. ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெண்கலம் வென்றார் நம்முடைய வீராங்கனை மனு பாக்கர். 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலம் வென்றிருக்கிறார். அவர் வெண்கலம் வென்றது கூட பெரிதல்ல, வென்றதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் அவர் என்ன கூறினார் என்பது மிக முக்கியம். கீதையின் பாதையில் நான் வெற்றியை பெற்றேன் என்று மனு பாக்கர் குறிப்பிட்டிருக்கிறார். பாரிஸில் 33வது ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடந்து வருகின்றன. ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய இந்த விளையாட்டு திருவிழாவில் 206 நாடுகளை சார்ந்த 10,741 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டிருக்கின்றனர். நேற்று இரண்டாவது நாள் போட்டியின் போது மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதல் பிரிவு போட்டிகள் நடைபெற்றன. முன்னதாக நேற்று முன்தினம் நடந்த துப்பாக்கி சுடுதல் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் தகுதி சுற்றில் இந்திய வீராங்கனைகள் ரீத்தம் சங்வான், மனுபாக்கர் போன்றவர்கள் பங்கேற்றனர். இதில் ரீத்தம் சங்வான் 15வது இடத்தை பிடித்து வெளியேறினார். தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வந்த மனுபாக்கர் மொத்தமுள்ள 6 சுற்றுகளில் 600க்கு 580 புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருந்தார். இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு அவர் தகுதி பெற்றார். நேற்று நடந்த இறுதிப் போட்டியில் மனுபாக்கர் 221.7 புள்ளிகள் குவித்து மூன்றாவது இடம் பிடித்து வெண்கல பதக்கத்தை வென்றார். கொரிய வீராங்கனை ஓஏஜின் 243.2 புள்ளிகளுடன் தங்கப்பதக்கமும், மற்றொரு கொரிய வீராங்கனை கிம் எஜி 241.3 புள்ளிகளுடன் வெள்ளிப்பதக்கமும் வென்றனர். மனு பாக்கர் வெண்கலம் வென்றதை தொடர்ந்து பதக்கப்பட்டியலில் இந்தியா இடம்பெற்றது. இந்த ஒலிம்பிக்கில் இந்தியா வெல்லும் முதல் பதக்கம் இதுவாகும். ஒலிம்பிக் ஏர் பிஸ்டல் பிரிவில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு பதக்கம் கிடைத்திருக்கிறது. இதற்கு முன் ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் 2004ஆம் ஆண்டில் வெள்ளியையும், அதே போல 2008ஆம் ஆண்டு அபினவ் பிந்த்ரா தங்கத்தையும், 2012ஆம் ஆண்டு ககன் நரங் வெண்கலமும், 2012ஆம் ஆண்டு விஜய்குமார் வெள்ளியையும் வென்றிருந்தனர். ஒரு வீராங்கனை இந்த பிரிவில் பதக்கம் வெல்லுவது, அதாவது ஒரு இந்திய வீராங்கனை இந்த பிரிவில் பதக்கம் வெல்வது இதுவே முதன்முறையாகும். பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாக்கருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இது வரலாற்று பதக்கம், வெல்டன் மனு பாக்கர், பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு முதல் பதக்கமாக வெண்கலம் வென்றதற்கு வாழ்த்துகள். இந்தியாவுக்காக துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றிருப்பதால் இந்த வெற்றி மேலும் சிறப்பு வாய்ந்ததாக மாறியிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்.
मनु नमस्ते, खूब खूब अभिनंदन आपको, बहुत बहुत बधाई।
बहुत बहुत शुक्रिया सर, आप कैसे हैं?
मैं बहुत आप तो ये तुम्हारी सफलता का खबर सुनने के बाद और उत्साह और आनंद में हूँ।
<laughs>
<laughs>
जी।
உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அதே போல இந்திய வீரர் அபினவ் பிந்த்ரா உள்ளிட்டோரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். வெண்கல பதக்கம் வென்ற பிறகு பாரிஸில் செய்தியாளர்களிடம் பேசிய வீராங்கனை மனு பாக்கர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் நான் பங்கேற்ற 3 பிரிவு போட்டிகளிலும் தவறு ஏற்பட்டதால் மனமுடைந்தேன். பயிற்சியாளர் ஜஸ்பால் ராணா என்னை தேற்றினார். ஒலிம்பிக்ஸில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்கிற கனவை இப்போது நிறைவேற்றி விட்டேன். இந்த போட்டியில் என்ன செய்ய வேண்டும் என நினைத்தாயோ அதை தாய்நாட்டுக்காக செய்துவிடு என்று எனக்கு நானே கூறிக்கொண்டிருந்தேன். அதுதான் எனக்கு உத்வேகமாக இருந்தது. பகவத்கீதையை அதிகமாக படித்திருக்கிறேன். நீங்கள் எதற்காக வந்துள்ளீர்களோ அதை செய்யுங்கள் என்று கீதை கூறுகிறது. அதைத்தான் கீதையில் அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மா கூறினார். அதை நான் நம்புகிறேன். இந்த பதக்கம் இந்தியர்கள் அனைவருக்குமானது. தாய்நாட்டுக்காக பதக்கம் வென்றதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மனு பாக்கர் கூறினார்.
Few moments and final few shots, what was going on in your mind?
Honestly, I read a lot of Gita and all, so what was going through my mind is just do what you are meant to do, just do what you're supposed to do and just leave whatever the destiny, you can't control the outcome of it. So in Gita, Krishna says to Arjun that, you focus on your karma and not on the outcome of the karma.
So only that was running in my head. I was like, okay, just do your thing, just do your thing and let it all be.
So ஒரு வீராங்கனையை வழிநடத்தி இருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. ஒரு வீராங்கனையை வழிநடத்தி இருக்கிறது பகவத்கீதை. அப்படின்னா 21ஆம் நூற்றாண்டிலும் கூட இன்றைய இந்த 2024 பகவத்கீதையுடைய ரெலவன்ஸ் என்ன அப்படிங்கிறத ஹிந்து சமயத்தின் எதிரிகள், கீதையின் எதிரிகள், பரமாத்மா கிருஷ்ணனின் எதிரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அத்தனை பேருக்கும் மனுபாக்கர் பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
மோடி எதிர்ப்பு நேரேட்டிவ் இந்தியா முழுக்க பரப்பப்படுகிறதா?
இது நல்ல கேள்வி. கரெக்டா இந்த டைம் பார்த்து மோடிக்கு எதிரான ஒரு நேரட்டிவ் இந்தியா முழுக்க பரப்புவதற்கு காங்கிரஸ் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறது. காங்கிரஸ் வந்து ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில ஏதேனும் ஒரு விதத்தில் மோடியை முறியடிப்பதற்காக ஒரு வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். எதிர்கட்சிங்கிற முறையிலும் அது எதிரி கட்சிங்கிற முறையிலும் அது அவர்களது கடமை, அதை அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதை முறியடிப்பதற்கான முயற்சியில் பிஜேபி தீவிரமாக இல்லாமல் இருப்பது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ ரீசன்ட் டேஸ், குறிப்பா ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல பெருமளவு தாக்குதல்களை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தொடுத்து வருகின்றனர். அந்த இஸ்லாமிய பயங்கரவாதி திடீர்னு அட்டாக் பண்ணிட்டு போய் காட்டுக்குள்ள ஒளிஞ்சிறது, அப்புறம் அந்த காட்டை சுற்றி வளைத்து தேடுவது, அந்த தேடுதல் வேட்டையின் போது இராணுவத்தினருக்கும் இல்லாட்டி அந்த தேடக்கூடிய போலீஸ் தரப்புக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சூடு மாறி மாறி நடப்பது, அந்த இராணுவ தரப்புலும் பல பேர் இறக்கிறது, அவங்க தரப்புல நிறைய பேர் இறக்கிறது, இது எல்லாம் இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா நேற்றைக்கு கூட நடந்திருக்கிறது. இதெல்லாம் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இப்ப ரொம்ப அதிக அளவுல ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகளின் தாக்குதல் நடந்து கொண்டு வருகிறது. திடீர்னு அவர்களுடைய கை ஓங்கினது போல தெரிகிறது. இப்போ இது வந்து ஜம்மு காஷ்மீர்ல நடந்து வருகிற ஒரு மோசமான விஷயம். இப்ப இதை எப்படி எதிர்கட்சிகள் சித்தரிக்கின்றன? இப்ப நேற்றைக்கு பிரியங்கா காந்தி சொல்லி இருப்பது அதெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து மோடியின் தலைமையில் புதிய அரசு அமைந்ததற்கு பிறகு பயங்கரவாதிகளின் கை ஓங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
மோடியினுடைய புதிய அரசு வந்ததற்கு பிறகு பயங்கரவாதிகளுக்கு ஒரு உற்சாகம் கிடைத்திருக்கிறது, அவர்கள் கை ஓங்கி இருக்கிறது. அப்படின்னா இதன் மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்க, மக்கள்கிட்ட எதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னா, மோடியின் அரசு பலவீனமான அரசு. ஏன்னா மோடியே பலவீனமான பிரதமர். ஒரு காலத்துல மன்மோகன் சிங்கை பத்தி எல்லாருமே சொல்லிட்டு இருந்த வார்த்தை ஒரு பலவீனமான பிரதமர். அதை மோடியை நோக்கி திருப்புவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார். இப்போ இந்த மாதிரி அவர்கள் சொல்றப்ப எப்படி கவுண்டர் கொடுக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன சொல்லியிருக்கணும், இதையே பிஜேபி தரப்புல அப்படி திருப்பி விடுறப்போ, இல்ல இல்ல எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததற்கு பிறகு முன்னை காட்டிலும் அதிகமாக காங்கிரஸ் வென்றதற்கு பிறகு பயங்கரவாதிகளுக்கு உற்சாகம் ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் அதிகமாக வென்றிருக்கும் தைரியத்துல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தீவிரமாக திரும்பவும் தங்கள் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி திருப்பி இருக்கணும்ல. ஒரு பிஜேபி தலைவர்கள் கூட இந்த விஷயத்தை இந்த விதமாக திருப்புவதற்கு முயற்சியே செய்யல. ஏதோ பிரியங்கா மற்றவங்க சொல்றதுக்கு ரொம்ப சின்சியரா பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மோடியின் மூன்றாவது அரசு வந்ததற்கு பிறகுதான் பயங்கரவாதிகள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னா அதையே எப்படி சொல்லலாம்? கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை ராகுல் காந்தி அடைந்ததற்கு பிறகுதான் பயங்கரவாதிகளுக்கு உற்சாகம் ஏற்பட்டிருக்கிறது அப்படி சொல்லலாம்ல, அப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம்ல. சோ பிஜேபி சைட்ல இப்படி ஒரு கவுண்டர் வைக்க வேண்டாமா? கவுண்டரே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இவங்க மோடி திரும்ப வந்ததற்கு பிறகுதான், மீண்டும் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் பயங்கரவாதிகள் கை ஓங்கி இருக்கிறதுனா அதுக்கு அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம், இதுவரை இத்தனை தாக்குதல் முயற்சிகளில் பயங்கரவாதிகள் ஈடுபட்டு இருக்கிறார்கள், அவர்களை முறியடிக்க இத்தனை முறை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது, பயங்கரவாதிகள் தரப்புக்கு இத்தனை சேதம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல யாரு கேட்டா? அவங்க சொல்றதை அப்படியே அலாக்கா திருப்பலாமே. கடந்த 10 வருஷம் எல்லாம் ஒழுங்கா தானே இருந்து, இப்ப என்ன காரணம்? இன்னைக்கு என்ன காரணம்னா காங்கிரஸ் எதிர்கட்சியா வந்ததுனால 99 சீட்டு உனக்கு கிடைச்சிருக்கிறதுனால, எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி வந்து அமர்ந்திருக்கிறதுனால இன்னைக்கு திடீர்னு ஏதோ தங்களுக்கு நெருக்கமானவர்கள் கொஞ்சம் மேல போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உற்சாகத்துல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தங்கள் வெறியாட்டத்தை ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி விட்டனர் சொல்ல வேண்டியதானே. இது சொல்ற கவர்னர் ஆகும். ஒரு பிஜேபி தலைவர்கள் கூட இந்த விதமா கவுண்டருக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டாமா? இதை வெளியில இருந்து மற்றவர்கள் தான், அதாவது பிஜேபியின் ஆதரவாக இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ் மற்றவங்க தான் செஞ்சுட்டு இருக்கோமே ஒழிய. நேற்றுக்கு பிரியங்கா அவங்க சொல்லியிருக்க பார்த்தா நமக்கு வருத்தமா இருக்கு, எப்படியெல்லாம் மக்களை நம்ப வைக்கிறார்கள் இவர். ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி அடிக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னால கூட வருத்தப்பட்டு சொல்லியிருந்தேன், ரஃபேல் விஷயத்துல இதே போல தான் நடந்தது. பதில் சொல்ல வேண்டிய டயத்துல ஃபுல்லா மௌனமாகவே இருந்தார்கள்.
அப்ப எங்களை மாதிரி இந்த கட்சிக்கு வெளியில இருக்கக்கூடிய, ஆனால் கட்சியின் அனுதாபியாக இருக்கக்கூடிய தேசியவாதிகளும் இன்டலெக்சுவல்ஸும் ஏதோ பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு கையில தரவுகள் இல்லாமல் தரவுகளுக்காக தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு எப்படி எப்படிலாம் அந்த தரவுகளை வைத்துக்கொண்டு தொலைக்காட்சி மேடைகள்ல நாங்க வந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ரொம்ப லேட்டா தான் ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க பிஜேபி சைட்ல. எப்போதுமே வந்து இந்த ரியாக்ஷன்ங்கிறது இம்மிடியட்டாவே நடக்க மாட்டேங்குது, ரொம்ப ஒரு லேட் ரியாக்ஷன். அதுக்குள்ளே பல விஷயங்கள் முடிஞ்சு போயிடுது. மக்கள் வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துடுறாங்க. ஒரு மாஸ் சைக்காலஜி என்னன்னா, தப்போ சரியோங்க, ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்தாச்சுன்னா திரும்ப அவனை அதுல இருந்து வெளியேற்றுறது ரொம்ப கஷ்டம், ரீப்ளேஸே பண்ண முடியாது. அது என்னன்னு தெரியல, பிஜேபிக்கு ஒரு தாமத ராசி இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஒண்ணு சொல்லுவேன். முன்னால டெல்லியில ஆம் ஆத்மி வந்த புதுசுல அவரால் ஆட்சியை நடத்த முடியல, நடத்தவும் தெரியல. பாதியிலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் விட்டுட்டு ஓடினார். அதுக்கப்புறம் இம்மிடியட்டா எலெக்ஷன் நடத்தி இருந்தால் பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கும், அதோட ஆம் ஆத்மி காணாமல் போயிருக்கும். ஆனால் பிஜேபியில என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, டெல்லி முகமாக யார சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா போடுறதுன்னு தெரியல. இதுல ஆளை தேடிட்டு இருக்கல ஒரு வருஷம் வீணடிச்சாங்க. ஒரு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் நடந்தது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அரவிந்த் கெஜ்ரிவால் சுதாரிச்சு தெருவுக்கு தெரு அவர் பிரச்சாரம், நான் இந்த மாதிரி நீங்க கொடுத்த தீர்ப்பை மதிக்காமல் விட்டு விட்டு போனது தப்பு, நான் அரசியலுக்கு ஒரு குழந்தை போல தெரியாமல் செய்து விட்டேன், உங்கள் வீட்டு குழந்தையாக நினைத்து என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி எந்த தெருவில் போனாலும் அவர் நேரடியாக சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தார். என்னைக்குமே அரவிந்த் கெஜ்ரிவால் எதற்குமே கூச்சப்பட மாட்டார், பொய் சொல்ல கூச்சப்பட மாட்டார், காலில் விழுறதுக்கும் கூச்சப்பட மாட்டார், மன்னிப்பு கேட்பதற்கும் கூச்சப்பட மாட்டார். கூச்சத்தை மொத்தமாக விட்டொழித்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால். மக்கள்கிட்ட திரும்ப விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்டார். அதற்கு பலன் இருந்தது. ஒரு வருஷ தாமதம் கழிச்சு இவங்க பண்றாங்க, எலெக்ஷன் நடக்குது, அமோகமாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சு திரும்ப சிஎம். அந்த ஆம் ஆத்மி என்கிற கட்சியே இல்லாமல் செய்திருக்க முடியும், உடனடியாக தேர்தலை நடத்தியது. அதே போலத்தான் இந்த எலெக்ஷன்லையும் பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியா இழுத்துக்கிட்டே போச்சு, ரொம்ப ரொம்ப லென்த்தியா நிறைய அவகாசம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. பிஜேபி டாப் லீடர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய அவகாசம் எடுத்துக்கொண்டால் நிறைய பிரச்சாரம் செய்வதற்கும் எல்லாத்துக்கும் நமக்கு டைம் கிடைக்குதுன்னு. ஆனால் இவர்களுக்கு டைம் கிடைக்கிற மாதிரியே அதே டைம் எதிர்கட்சிகளுக்கும் கிடைக்கும்ல. இவர்கள் மட்டுமா பிரச்சாரம் பண்ணுவாங்க அந்த டயத்துல? அப்பனா அந்த டைம் சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் கிடைக்குது இல்ல, காங்கிரஸுக்கும் கிடைக்குது இல்ல. ஒரு தாமத ராசி எப்போதுமே பிஜேபியை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கு. இதுல இருந்து முதல்ல பிஜேபி வெளியில வரணும். கவுண்டரை வந்து திரும்ப அவங்க சொல்ற குற்றச்சாட்டை அவர்களுக்கே திருப்பி விடணும். அதை விரைவாக செய்தால் நல்லது. இல்லைன்னா இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்றோம்னா, நாம ஒரு தேசியவாதியாக இருக்கின்ற காரணத்தினாலும் பிஜேபி RSS இவற்றின் மீது அளவுக்கு அதிகமான மரியாதை வைத்திருக்கின்ற காரணத்தினாலும் தப்பான செய்தி மக்கள்கிட்ட போய் அவர்கள் மைண்ட் செட்டாக மாறிவிடக் கூடாது என்று நாம் நினைக்கின்ற காரணத்தினாலும் இதெல்லாம் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.